தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, கல்வியாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பருவம் மூன்று தொகுத்தறி மதிப்பீடு. மாணவர்கள் எழுதிய விடைத்தாளில் மாணவர்கள் ஒவ்வொரு வினாவுக்கும் பெறப்பட்ட மதிப்பெண்களை T N S E D schools செயலியில் எவ்வாறு பதிவிடுவது என்பதை பற்றி இந்த காணொலியில் நாம் காணலாம். நண்பர்களே, உங்களுடைய அலைபேசியில் கூகுள் பிளே ஸ்டோரை திறந்து கொள்ளுங்கள். அதில் தேடும் இடத்துல T N S E D schools அப்படின்னு பதிவு செய்யுங்க. T N S E D school அப்படின்னு பதிவு செஞ்சுட்டு தேட ஆரம்பிங்க. தற்போது T N S E D schools அப்படின்ற செயலி உங்களுக்கு காட்டப்படும். அதை திறந்து கொள்ளுங்கள். இப்போ இங்கே நீல வண்ணத்தில் ஓப்பன் அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படுது. இப்போ நான் இந்த செயலியை ஏற்கனவே நான் அப்டேட் பண்ணிட்டேன். இப்போ நீங்கள் இந்த செயலியை அப்டேட் பண்ணலை அப்படின்னா இந்த ஓப்பன் அப்படின்ற இடத்துல அப்டேட் அப்படின்னு உங்களுக்கு இருக்கும். அந்த அப்டேட் பொத்தானை அழுத்தி இந்த செயலியை முதல்ல நீங்கள் அப்டேட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஏற்கனவே அப்டேட் பண்ணதுனால இந்த இடத்துல எனக்கு ஓப்பன் அப்படின்னு இருக்குது. சரி, இந்த செயலியை நீங்கள் அப்டேட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் இந்த செயலியை ஓப்பன் அப்படின்ற பொத்தானை அழுத்தினீங்கன்னா இந்த செயலியானது இங்கேருந்தே திறக்கப்பட்டு விடும். அப்படி இல்லைன்னா இந்த செயலியிலேருந்து வெளியே வந்துருங்க. நண்பர்களே, உங்களுடைய அலைபேசியில் T N S E D school செயலியை அழுத்தி அந்த செயலியை திறந்து கொள்ளுங்கள். இங்கு யூசர் நேம் அப்படின்ற இடத்துல ஆசிரியர்களுக்குரிய எட்டு இலக்க எமிஸ் அடையாள எண்ணை பதிவு செஞ்சுக்கோங்க. பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல எமிஸில் என்ன அலைபேசி எண் பதிவு செஞ்சுருக்கீங்களோ அந்த அலைபேசி எண்ணில் முதல் நான்கு இலக்கத்தை பதிவு செய்யுங்க. பின்பு அட் என்ற குறியீடை பதிவு செய்யுங்க. பின்பு உங்களுடைய பிறந்த வருடத்தை பதிவு செய்யுங்க. யூசர் நேம் மற்றும் பாஸ்வேர்டை பதிவு செஞ்சதுக்கப்புறம் கீழே லாகின் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இங்கு மரங்களின் கனவு அப்படின்ற ஒரு விளம்பரம் காட்டப்படும். இது நம்மளுக்கு தேவையில்லை. மேலே இருக்கக்கூடிய அந்த பெருக்கல் குறியை அழுத்துனீங்கன்னா இந்த விளம்பரம் மறைக்கப்பட்டுவிடும். இங்கு எண்ணும் எழுத்தும் அப்படின்ற ஒரு குறியீடு காட்டப்படும். அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இதில் முதலாவதாக கிளாஸ் ரூம் டீட்டெயில்ஸ் அப்படின்னு இருக்கும், அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இதில் செலக்ட் கிளாஸ் டைப் அப்படின்னு இருக்கும். இதில் ஏற்கனவே மோனோகிரேட் அப்படின்றது தேர்வு செய்யப்பட்டிருக்கும். நீங்கள் ஒரே ஒரு வகுப்பு கற்பிச்சிங்க அப்படின்னா மோனோகிரேட் என்பதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். நீங்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட வகுப்புகளை கற்பிச்சிங்க அப்படின்னா மல்டி கிரேடை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ நான் ஒரே ஒரு வகுப்பு கற்பிக்கிறேன், அதனால் மோனோகிரேட் என்பதை தேர்வு செய்து கொள்கின்றேன். அடுத்து செலக்ட் மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு இருக்கு. இப்போ நீங்கள் எந்த மொழி வாயிலாக நீங்கள் கற்பிக்கிறீங்க அப்படின்றத இதில் தேர்வு செய்யணும். இப்போ நான் வந்து இங்கிலீஷ் மீடியம் அதை தேர்வு செய்து கொள்கின்றேன். நீங்கள் தமிழ் வழியில் கற்பிக்கிறீங்க அப்படின்னா தமிழை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ நான் ஆங்கில வழியில் கற்பிக்கிறேன், அதனால் இங்கிலீஷ் என்பதை மட்டும் தேர்வு செய்து கொள்கின்றேன். அடுத்தது செலக்ட் கிளாஸ் அப்படின்னு இருக்கும். இதில் உங்களுடைய வகுப்பை தேர்வு செய்து கொள்ளுங்கள். பின்பு செலக்ட் செக்ஷன் அப்படின்னு இருக்கும். அந்த கீழ்நோக்குரிய அழுத்துங்க. இதில் வகுப்பிற்கான பிரிவை தேர்வு செய்து கொள்ளுங்கள். பின்பு ஓகே என்பதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். செலக்ட் சப்ஜெக்ட்ஸ் அப்படின்னு இருக்கும். இப்போ ஒன்றாம் வகுப்புலேருந்து மூன்றாம் வகுப்பு வரை அவர்களுக்கு தமிழ், இங்கிலீஷ், மேத்தமேட்டிக்ஸ் இந்த மூன்று சப்ஜெக்ட் தான் நம்ம தேர்வு செய்யணும். இப்போ நான்காம் வகுப்பு, ஐந்தாம் வகுப்பு அப்படின்னா நீங்கள் Tamil, English, mathematics, science, social science ஐந்து வகுப்புகள், ஐந்து பாடங்களை நீங்கள் தேர்வு செய்யணும். இப்போ நான் மூன்றாம் வகுப்பு கற்பிக்கிறதுனால நான் தமிழ், இங்கிலீஷ், மேத்தமெட்டிக்ஸ் இதை மூன்றையும் தேர்வு செஞ்சுட்டேன். பின்பு இறுதியாக சேவ் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்குது, அதை அழுத்துறேன். இப்போ கிளாஸ் ரூம் டீட்டெயில் அப்டேட்டட் அப்படின்னு உங்களுக்கு வந்துருச்சு. அடுத்து இதில் மூன்றாவதாக சம்மேட்டிவ் அப்படின்னு இருக்கும், அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இதில் செலக்ட் டேர்ம் அப்படின்னு இருக்கும், அந்த கீழ்நோக்குரிய அழுத்துங்க. இதில் டேர்ம் த்ரீ அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். பின்பு ஓகே என்பதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இதில் நீங்கள் தேர்ந்தெடுத்த பாடங்கள் உங்களுக்கு காட்டப்படும். இதில் நான் மேத்தமெட்டிக்ஸ் என்பதை தேர்வு செய்து கொள்கின்றேன். இங்கே பார்த்தீங்கன்னா term three class three mathematics அப்படின்னு உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். செலக்ட் செக்ஷன் அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கும். இப்போ நீங்கள் உங்களுடைய பள்ளியில் இப்போ மூன்றாம் வகுப்புலேயே நிறைய பிரிவுகள் இருந்துச்சு அப்படின்னா, அதாவது ஏபிசிடி இது போன்ற நிறைய பிரிவுகள் இருந்துச்சு அப்படின்னா, அதில் நீங்கள் எந்த பிரிவுக்கு நீங்கள் வகுப்பாசிரியராக இருக்கீங்களோ, அதாவது மேத்தமெட்டிக்ஸ் நீங்கள் கற்பிக்கிறீங்களோ அந்த பிரிவை தேர்வு செய்து கொள்ளுங்கள். அதை தேர்வு செய்யணும் அப்படின்னா இந்த கீழ்நோக்குரிய அழுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான செக்ஷன் காட்டப்படும். அந்த செக்ஷனை நீங்கள் தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ என்னோடய வகுப்பில் ஒரே ஒரு பிரிவு தான் இருக்குது, அதனால் ஒரே ஒரு பிரிவு மட்டும்தான் காட்டப்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா zero of twenty seven students accessed அப்படின்னு இருக்குது. இப்போ என்னோடய வகுப்பில் இருபத்தி ஏழு மாணவர்கள் இருக்காங்க. இப்போ எந்த ஒரு மாணவருக்கும் நான் வந்து மதிப்பெண்களை உள்ளீடு செய்யாததுனால முதல்ல ஜீரோ அப்படின்னு காட்டப்படுது. இப்போ ஒவ்வொரு மாணவர்களுக்கும் நம்ம வந்து மதிப்பெண்ணை உள்ளீடு செஞ்சுட்டோம் அப்படின்னா இந்த ஜீரோ அப்படின்றது வந்து நம்ம எத்தனை மாணவர்களுக்கு உள்ளீடு செய்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த இடத்துல உங்களுக்கு இந்த ஜீரோவுக்கு பதிலாக அந்த எண்கள் காட்டப்படும்.
அதுக்கடுத்தது சர்ச் அப்படின்னு இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு குறிப்பிட்ட மாணவர்களுக்கு நீங்கள் வந்து மதிப்பெண்ணை வந்து பதிவீடு செய்யணும் அப்படின்னா நீங்கள் இங்கேயே நீங்கள் வந்து சர்ச் பண்ணிக்கலாம். இப்போ அந்த மாணவருடைய வந்து தேர்ந்தெடுத்து நீங்கள் அந்த மாணவருக்கு மட்டும் மதிப்பெண்ணை நீங்கள் வந்து பதிவு செய்து கொள்ளலாம். அதுக்கு தான் இந்த சர்ச் அப்படின்ற ஒரு பொத்தான் கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்டவணை கொடுக்கப்பட்டிருக்கும். இதில் முதலாவதாக நேம்ஸ், அதாவது மாணவர்களுடைய பெயர், அவர்களுடைய எமிஸ் அடையாள எண் உங்களுக்கு காட்டப்படும். அதுக்கடுத்தது ஸ்டேட்டஸ் அப்படின்ற இடத்துல not accessed அப்படின்னு இருக்குது. அதாவது இந்த மாணவருக்கு நான் இன்னும் மதிப்பெண்ணை உள்ளீடு செய்யலை, அதனால் not accessed அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படுது. அதுக்கடுத்தது எடிட் அப்படின்றது உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த அட்டவணையில் நான் யாருக்குமே மதிப்பெண்ணை உள்ளீடு செய்யறதுனால அனைவருக்குமே not accessed அப்படின்னு காட்டப்படுது. அடுத்து மாணவர்கள் எழுதிய விடைத்தாளில் ஒவ்வொரு வினாவுக்கும் பெறப்பட்ட மதிப்பெண்களை எவ்வாறு உள்ளீடு செய்வது என்பதை பற்றி பார்க்கலாம். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா ரெக்கார்டு அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்குது, அதை அழுத்துங்க. இப்போ மாணவருடைய பெயர், எமிஸ் அடையாள எண் உங்களுக்கு காட்டப்படுது. இப்போ இந்த மாணவர் வந்து தேர்வுக்கு வந்திருந்தார் அப்படின்னா நீங்கள் மதிப்பெண்களை நீங்கள் இந்த இடத்துல அவ்வாறு பதிவு செய்துட்டு வரலாம். இப்போ இந்த மாணவர் தேர்வுக்கு அன்னைக்கு வரலை அப்படின்னா ஸ்கிப் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் பார்த்தீங்கன்னா select the reason of skipping the student, அந்த மாணவர் ஏன் பள்ளிக்கு வரல, அதாவது ஆப்ஷன் டுடேவா இல்லை லாங் ஆப்ஷன்டா என்பதை நீங்கள் தேர்வு செஞ்சுட்டு கீழே சப்மிட் அப்படின்னு இருக்கும், அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ இந்த மாணவர் வந்து தேர்வு எழுதுனாங்க, அதனால் நான் கேன்சல் என்பதை தேர்வு செய்து கொள்கின்றேன். இப்போ முதலாவது வினாவுக்கு அவங்க எத்தனை மதிப்பெண்கள் பெற்றிருக்காங்க அப்படின்றத நான் பதிவு செய்கிறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து வினாக்கள் தான் உங்களுக்கு காட்டப்படும். இப்போ உங்களுடைய வினாத்தாளில்
ஒவ்வொரு கேள்விக்கும் ஆறு மதிப்பெண்கள், அதாவது மொத்தம் பத்து கேள்விகள், ஒவ்வொரு கேள்விக்கும் ஆறு மதிப்பெண்கள் கொடுத்தோம்னா மொத்தம் வந்து அறுபது மதிப்பெண்கள். இப்போ சில வினாக்களில் பார்த்தீங்கன்னா சப்டிவிஷன் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ முதல் கேள்வியில் வந்து subdivision one, subdivision two, subdivision three இது போல் இருந்துச்சு அப்படின்னா இப்போ ஒரு கேள்விக்கு ஆறு மார்க்கு தான். இந்த மூணு டிவிஷனில் நம்ம இந்த ஆறு மார்க்கை வந்து நம்ம டிவைட் பண்ணிக்கணும். அதாவது முதல் டிவிஷனுக்கு ரெண்டு மார்க், இரண்டாவது டிவிஷன் ரெண்டு மார்க்கு, மூணாவது டிவிஷனுக்கு ரெண்டு மார்க் அப்படின்னு பிரிச்சுக்கணும். மூணு டிவிஷனுமே அந்த மாணவர் வந்து சரியாக செஞ்சிருந்தாங்கன்னா ஆறு மதிப்பெண்கள் கொடுக்கப்படணும்.
இதில் பார்த்தீங்கன்னா மூணு டிவிஷனில் ஏதாவது ஒரு டிவிஷனில் அவங்க வந்து தப்பாக எழுதியிருந்தாங்க அப்படின்னா மீதி ரெண்டு டிவிஷனுக்கு பெறப்பட்ட மதிப்பெண், அதாவது நான்கு மதிப்பெண்களை நீங்கள் வந்து பதிவு செய்யணும். இப்போ மூணு டிவிஷனுமே நீங்கள் சரியாக செஞ்சாங்கன்னா ஆறு மதிப்பெண்களை பதிவு செய்யலாம். அதாவது டிவிஷன் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா ஒரு வினாவுக்கு டிவிஷன், அதாவது ஒன்று ரெண்டு மூணு அப்படின்னு டிவிஷன் கொடுத்துருந்தாங்கன்னா ஒவ்வொரு டிவிஷனுக்கும் பெறப்பட்ட மதிப்பெண்களை சேர்த்து மொத்த மதிப்பெண்கள் தான் அந்த வினா எண்ணுக்கு நீங்கள் பதிவு செய்யணும். அடுத்து கீழே பார்த்தீங்கன்னா not yet field அப்படின்னு இருக்குது. அதாவது எந்த ஒரு வினாவுக்குமே நான் மதிப்பெண் பதிவு செய்யலை, அதனால் இந்த இடத்துல not yet field அப்படின்னு இருக்குது. அதுக்கு அடுத்தது இப்போ இந்த மாணவர் முதல் வினாவுக்கு பெறப்பட்ட மதிப்பெண்ணை பதிவு செய்வதற்கு முதல் எண் அந்த கட்டத்தை அழுத்துறேன். அதில் மதிப்பெண்கள் காட்டப்படுது. நான் மதிப்பெண்ணை தேர்வு செய்து கொள்கின்றேன். பின்பு ஓகே என்பதை தேர்வு செய்து கொள்கின்றேன். இப்போ பார்த்தீங்கன்னா முதல் வினாவுக்கு மதிப்பெண்ணை தேர்வு செஞ்சுட்டேன். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா பார்ஷியலி ஃபில்டு அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படுது. இப்போ இதே போல் அனைத்து, அதாவது பத்து வினாவுக்குமே நீங்கள் வந்து மதிப்பெண்களை உள்ளீடு செய்யுங்க. இறுதியாக பத்தாவது வினாவுக்கு மதிப்பெண்ணை உள்ளீடு செய்கிறேன். ஓகே என்பதை தேர்வு செய்து கொள்கின்றேன். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்லி ஃபில்டு அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படுது. இப்போ அனைத்து வினாக்களுக்கும் அவர்கள் பெற்ற மதிப்பெண்களை உள்ளீடு செஞ்சுட்டேன். இப்போ ஒரு மாணவருக்குரிய மதிப்பெண்களை பதிவு செஞ்சதுக்கப்புறம் கீழே ஃபைனல் சப்மிட் அப்படின்னு இருக்கும். அந்த பொத்தானை அழுத்துனீங்க அப்படின்னா அந்த மாணவருடைய மதிப்பெண் வந்து பதிவாயிடும். இப்போ இதே போல் நீங்கள் ஒவ்வொரு மாணவர்களுக்கும் நீங்கள் தனித்தனியாக மதிப்பெண்களை பதிவு செஞ்சுட்டு ஃபைனல் சப்மிட்டை நீங்கள் தனித்தனியாக கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரே நேரத்தில் அனைத்து மாணவர்களுக்கும் மதிப்பெண்களை பதிவு செஞ்சதுக்கப்புறம் இறுதியாக ஃபைனல் சப்மிட் நீங்கள் கொடுக்கலாம். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் ஃபைனல் சப்மிட் கொடுக்கப்பட வேண்டும். இப்போ நான் ஒரு மாணவருக்கு மதிப்பெண்ணை பதிவு செஞ்சுட்டேன். இப்போ ஃபைனல் சப்மிட் அப்படின்றத அழுத்துறேன். இப்போ அசஸ்மெண்ட் சக்ஸஸ்ஃபுல்லி சேவ்டு அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படுது. இப்போ பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா இரண்டாவது மாணவருடைய பெயர் காட்டப்படுது. நான் ஒரு மாணவருக்கு மதிப்பெண்ணை பதிவு செஞ்சேன். அந்த மாணவருடைய பெயர் வந்து நீக்கப்பட்டு விட்டுருச்சு. ஏன்னா அந்த மாணவருக்கு அனைத்து வினாக்கும் நான் மதிப்பெண்ணை பதிவு செஞ்சுட்டேன். அதுக்கு அடுத்த மாணவருடைய பெயர் தான் உங்களுக்கு காட்டப்படுது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டியது மேலே இருக்கக்கூடிய இந்த ஏரோ மார்க்கை அழுத்துங்க. இப்போ அட்டவணை பக்கத்துக்கு வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா one of twenty seven students assessed, அதாவது இருபத்தேழு மாணவரில் ஒரு மாணவருக்கு நம்ம வந்து மதிப்பெண்ணை உள்ளீடு செஞ்சுருக்கோம். இப்போ அந்த மாணவர் பெயருக்கு நேராக ஸ்டேட்டஸ் அப்படின்ற இடத்துல அக்சஸ்டு அப்படின்னு உங்களுக்கு பச்சை வண்ணத்தில் காட்டப்படுது.
இப்போ மறுபடியும் இங்கே இருக்கக்கூடிய அந்த ஏரோ மார்க்கை அழுத்துங்க. மறுபடியும் ஏரோ மார்க்கை அழுத்துங்க. இப்போ இது போல் முகப்பு பக்கத்திற்கு உங்களுக்கு வந்துடும். இப்போ கீழே இருக்கக்கூடிய ஹோம் அப்படின்னு இருக்கு, அதை அழுத்துங்க.
இப்போ முகப்பு பக்கத்திற்கு வந்துட்டோம். இப்போ இதே போல் ஒவ்வொரு மாணவருக்கும் நீங்கள் மதிப்பெண்களை பதிவு செஞ்சுட்டு ஃபைனல் சப்மிட் கொடுத்துட்டு நீங்கள் மேலே இருக்கக்கூடிய அம்புக்குறி அழுத்தி இது போல் பின்புறம் வந்து ஹோம் பேஜுக்கு வந்துடணும். இவ்வாறு வந்தீங்கன்னா தான் அந்த மாணவருடைய மதிப்பெண்ணானது சர்வரில் பதிவாகும். நீங்கள் நேரடியாக மதிப்பெண் பக்கத்துலேருந்து நேரடியாக இந்த செயலிலேருந்து வெளியே வந்துட்டீங்க அப்படின்னா அந்த மாணவருடைய மதிப்பெண் வந்து சர்வரில் பதிவாகாமல் போகலாம். அதனால் நீங்கள் ஒவ்வொரு மாணவர்களுக்கும் மதிப்பெண்களை பதிவு செஞ்சு ஃபைனல் சப்மிட் கொடுத்துட்டு, அல்லது அனைத்து மாணவர்களுக்கும் மதிப்பெண்களை பதிவு செஞ்சுட்டு ஃபைனல் சப்மிட் கொடுத்துட்டு இறுதியாக மேலே இருக்கக்கூடிய அம்புக்குறி அழுத்தி முகப்பு பக்கத்திற்கு பின்புறமாக வர வேண்டும். அவ்வாறு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த T N S E D school செயலிலேருந்து நீங்கள் வெளியே வரணும். இவ்வாறு செஞ்சீங்கன்னா தான் நீங்கள் பதிவு செஞ்ச மதிப்பெண்ணானது சரியாக சர்வரில் பதிவு செய்யப்படும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும்.
இப்போ அடுத்த மாணவருக்கு மதிப்பெண்ணை எவ்வாறு உள்ளீடு செய்வது என்பதை பற்றி பார்க்கலாம். இப்போ எண்ணும் எழுத்தும் அப்படின்ற குறியீடை தேர்வு செய்யுங்க. இதில் முதல் முறை நம்ம கிளாஸ் ரூம் டீட்டெயில்ஸை நம்ம தேர்ந்தெடுத்து நம்ம அதை நம்ம சேவ் பண்ணிட்டோம். அதனால் மறுபடியும் கிளாஸ் ரூம் டீட்டெயில்ஸை நம்ம சேவ் பண்ணணும்னு தேவையில்லை. இப்போ நேரடியாக சம்மேட்டிவ் என்பதை தேர்வு செய்து கொள்ளலாம். இதில் பாடத்தை தேர்வு செய்து கொள்ளுங்கள். நான் மேத்தமெட்டிக்ஸ் என்பதை தேர்வு செய்து கொள்கின்றேன். இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த அட்டவணை உங்களுக்கு காட்டப்படுது. இப்போ மதிப்பெண்ணை உள்ளீடு செய்வதற்கு கீழே இருக்கக்கூடிய ரெக்கார்ட் அப்படின்ற ஒரு பொத்தானை அழுத்துகிறேன். இப்போ மாணவருடைய பெயர் காட்டப்படுது. இப்போ இந்த மாணவர் விடைத்தாளில் பெற்ற மதிப்பெண்ணை ஒவ்வொரு வினாவுக்கும் சரியாக உள்ளீடு செய்து கொள்ளுங்கள். இப்போ பத்து வினாக்களுக்கும் மதிப்பெண்ணை உள்ளீடு செஞ்சுட்டேன். இப்போ கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஃபைனல் சப்மிட் அப்படின்னு இருக்குது, அதை அழுத்துறேன். இப்போ அசஸ்மெண்ட் சக்ஸஸ்ஃபுல்லி சேவ்டு அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படுது. இப்போ மூன்றாம் வகுப்பு அப்படின்றதுனால பத்து வினாக்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ நான்காம் வகுப்பு ஐந்தாம் வகுப்பு அப்படின்னா அவர்களுக்கு வந்து பன்னிரெண்டு வினாக்கள் கேட்கப்பட்டிருக்கும். அதற்கு தகுந்த போல் ஒவ்வொரு வினாவுக்கும் அவர்கள் பெற்ற மதிப்பெண்களை நீங்கள் பதிவு செஞ்சுக்கோங்க. இப்போ மூன்றாம் வகுப்பு வரையிலும் உங்களுக்கு பத்து வினாக்கள் தான் இருக்குது. அதனால் ஒவ்வொரு வினா எண்ணுக்கும் அவர்கள் பெற்ற மதிப்பெண்களை பதிவு செஞ்சுக்கிறேன். நண்பர்களே, அனைத்து மாணவர்களுக்கும் கேள்விகளுக்கு ஏற்ற மதிப்பெண்களை நம்ம உள்ளீடு செஞ்சுட்டு இறுதியாக ஃபைனல் சப்மிட் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க.
இப்போ அசஸ்மெண்ட் சக்ஸஸ்ஃபுல்லி சேவ்டு அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படுது. இப்போ இங்கே எதுவுமே உங்களுக்கு இல்லை அப்படின்னா நம்ம எல்லா மாணவர்களுக்கும் நம்ம மதிப்பெண்களை உள்ளீடு செஞ்சாச்சு அப்படின்னு அர்த்தம். அடுத்து பார்த்திங்கன்னா மேலே இருக்கக்கூடிய இந்த அம்புக்குறியை அழுத்துங்க. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா twenty seven of twenty seven students assessed அப்படின்னு காமிக்கப்படும். அனைத்து மாணவர்களுக்கும் நம்ம வினாக்களுக்கு ஏற்ற மதிப்பெண்களை பதிவு செஞ்சிட்டோம். இப்போ ஸ்டேட்டஸ் அப்படின்ற இடத்துல பச்சை வண்ணத்தில் அசஸ்டு அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படுது. அடுத்து பார்த்திங்கன்னா ஸ்டேட்டஸ்க்கு அடுத்து எடிட் அப்படின்ட்டு இருக்குது. இப்போ அந்த கட்டத்தில் எதுவுமே உங்களுக்கு காமிக்கப்படலை அப்படின்னா இப்போ இந்த மாணவர்களுக்கு மதிப்பெண்களை நம்ம வந்து எடிட் செய்ய முடியாது அப்படின்னு அர்த்தம். ஒரே ஒரு தடவை தான் மதிப்பெண்களை நம்ம உள்ளீடு செஞ்சதுக்கப்புறம் பின்பு ஃபைனல் சப்மிட் கொடுத்ததுக்கப்புறம் அந்த மாணவர்களுடைய மதிப்பெண்களை எடிட் செய்ய முடியவில்லை. இதுபோல் மதிப்பெண்களை உள்ளீடு செஞ்சதுக்கப்புறம் மேலே இருக்கக்கூடிய அந்த அம்புக்குறி அழுத்தி முகப்பு பக்கம் வரையிலும் நம்ம வந்து இதுபோல் உங்களுக்கு வரணும். அப்படி வந்தால் தான் நம்ம பதிவு பண்ண அனைத்து மதிப்பெண்களும் சர்வரில் சரியாக பதிவாகும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இதுபோல் மற்ற பாடங்களுக்கும் வினாவாரியாக மதிப்பெண்களை உள்ளீடு செஞ்சுக்கங்க. அவ்வளோதான் நண்பர்களே. இந்த காணொலியில் சொல்லப்பட்டது போல் கல்வியாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குரிய தொகுத்தறி மதிப்பீடு பருவம் மூன்று அதற்கான மதிப்பெண்களை T N S E D school செயலியில் வினாயன் வாரியாக மதிப்பெண்களை பதிவு செய்து கொள்ளுங்கள். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா Arivagam paar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Arivagam paar, முயற்சியே வெற்றி. வணக்கம்.